வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பென்ஷன் பணத்தை வைத்தே இனி ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். சூப்பர் திட்டம் ரெடி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் தற்போது மருத்துவ செலவுகள் அதிகரித்து வருவது ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு பெரும் கவலையாக உள்ளது. குறிப்பாக ஓய்வுக்கு பிறகு வருமானம் குறையும் போது மருத்துவமனை செலவுகள் பெரும் சுமையாக மாறுகின்றன. இந்த பிரச்சனையை தீர்க்க இந்திய அரசின் ஓய்வூதிய ஒழுங்குமுறை ஆணையமான பிஎஃப்ஆர்டிஏ தேசிய பென்ஷன் திட்டத்தின் கீழ் என்பிஎஸ் சுகாதார பென்ஷன் திட்டம் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தனிநபர்கள் தங்கள் ஓய்வூதிய சேமிப்பை பயன்படுத்தி மருத்துவ செலவுகளை சமாளிக்க முடியும். இந்த திட்டம் தற்போது ஒரு சோதனை முயற்சியாக பரிசோதிக்கப்பட்டு வருகிறது. அதாவது இந்த திட்டம் ஆரம்பத்தில் சிறிய அளவில் செயல்படுத்தப்பட்டு பின்னர் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் நோக்கில் உள்ளது. என்பிஎஸ் சுகாதார பென்ஷன் திட்டம் மருத்துவ தேவைகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் செயல்படுத்தப்படும் வைப்பு தொகையை எதிர்காலத்தில் மருத்துவர் கட்டணம், மருந்துகள் மற்றும் மருத்துவமனை செலவுகளுக்கு பயன்படுத்தலாம். இதன் மூலம் உங்கள் பென்ஷன் பணம் ஓய்வு காலத்திற்கு மட்டுமல்லாமல் நோய்வாய்ப்படும் காலங்களிலும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டம் முற்றிலும் தன்னார்வமானது என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது இதில் சேர்வதா வேண்டாமா என்பது பயனாளிகளின் விருப்பம். இந்த திட்டம் தேசிய ஓய்வூதிய அமைப்பின் அதாவது என்பிஎஸ் கீழ் ஒரு தனி பிரிவாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எந்த ஒரு இந்திய குடிமகனும் என்பிஎஸ் சுகாதார பென்ஷன் திட்டத்தில் சேரலாம். ஒருவருக்கு ஏற்கனவே கணக்கு இல்லை என்றால் அவர் சுகாதார பென்ஷன் கணக்குடன் சேர்த்து இந்த கணக்கையும் திறக்க வேண்டும். இந்த திட்டத்துடன் தொடர்புடைய அனைத்து கட்டணங்களும் பல திட்ட கட்டமைப்பால் அதாவது எம்எஸ்எஃப் தீர்மானிக்கப்பட்டு தெளிவாக வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டணங்களில் சுகாதார நல நிர்வாகிக்கு அதாவது ஹெச்பிஏ செலுத்தப்படும் கட்டணங்களும் அடங்கும். என்பிஎஸ் விதிகளின்படி சந்தாதாரர் தனது விருப்பப்படி எந்த தொகையையும் இந்த சுகாதார பென்ஷன் திட்டத்தில் பங்களிக்கலாம். திட்டத்தில் டெபாசிட் செய்யப்படும் பணம் பரிந்துரைக்கப்பட்ட முதலீட்டு விதிகளின்படி முதலீடு செய்யப்படும். இதனால் அது காலப்போக்கில் வளரும். அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு நிறுவன ஊழியர்களை தவிர நாற்பது வயதுக்கு மேற்பட்ட சந்தாதாரர்கள் தங்கள் பொதுவான திட்ட கணக்கில் உள்ள மொத்த நிதியில் முப்பது சதவீதம் வரை என்பிஎஸ் சுகாதார பென்ஷன் திட்ட கணக்குக்கு மாற்றலாம். மருத்துவர் சந்திப்பு அல்லது மருத்துவமனை சிகிச்சை போன்ற மருத்துவ செலவுகளுக்காக சந்தாதாரர்கள் தங்கள் கணக்கிலிருந்து பகுதியளவு பணத்தை எடுக்கலாம். அவர்கள் டெபாசிட் செய்த நிதியில் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை எந்த நேரத்திலும் எடுக்க முடியும். ரீஃபண்ட் பெறுவதற்கான எண்ணிக்கைக்கு வரம்பு இல்லை, காத்திருப்பு காலமும் இல்லை. இருப்பினும் கணக்கில் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் இருப்பு இருந்தால் மட்டுமே முதல் முறை பணம் எடுக்க முடியும். மேலும் கடுமையான நோய்க்கான மருத்துவமனை செலவுகள் உங்கள் கணக்கில் உள்ள மொத்த இருப்பில் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமாக இருந்தால் அந்த சூழ்நிலையில் சந்தாதாரர் டெபாசிட் செய்யப்பட்ட முழு தொகையையும் அதாவது நூறு சதவீதம் திரும்ப பெற அனுமதிக்கப்படுவார். இதனால் சிகிச்சையில் எந்த தடையும் ஏற்படாது. திரும்ப பெறப்பட்ட தொகை நேரடியாக மருத்துவமனை அல்லது சிகிச்சை நிறுவனத்திற்கு அதாவது ஹெச்பிஏ அல்லது டிபிஏ அனுப்பப்படும்.
அவர்கள் பில் மற்றும் சிகிச்சை ஆவணங்களின் அடிப்படையில் பணம் செலுத்துவார்கள். சிகிச்சை செலவுகள் கழிக்கப்பட்ட பிறகு மீதமுள்ள இருப்பு சந்தாதாரரின் பொதுவான திட்ட கணக்கிற்கு திருப்பி அனுப்பப்படும். மேலும் இந்த என்பிஎஸ் சுகாதார பென்ஷன் திட்டம் ஓய்வு பெற்ற பிறகு மருத்துவ செலவுகளை பற்றி கவலைப்படும் பலருக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.